பிரதமர் மோடியின் பிறந்தநாளையொட்டி அக்டோபர் 2ஆம் தேதி வரை பாஜக சார்பாக பல்வேறு நிகழ்ச்சிகள் ஒருங்கிணைக்கப்பட்டு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக சென்னை நுங்கம்பாக்கத்தில் பாஜக மருத்துவ அணி மாநில தலைவர் பிரேம் ஏற்பாட்டில் நடத்தப்பட்ட இலவச மருத்துவ முகாமை பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச். ராஜா தொடங்கி வைத்து அங்கு பொதுமக்களுக்கு அளிக்கப்படும் மருத்துவ ஆலோசனை குறித்து கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச். ராஜா, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதான அனைவரையும் என்கவுண்டர் செய்துவிட்டால் வழக்கு சரியாகிவிடும் என நினைக்கிறேன். அதற்கு மேல் சொல்வதற்கு எதுவுமில்லை. திமுக - காங்கிரஸ் ஆட்சிக் காலத்தில் 600க்கும் மேற்பட்ட மீனவர்கள் கொலை செய்யப்பட்டனர். மீனவர் பிரச்சினைக்காக பிரதமர் மோடி ஆட்சி பொறுப்பேற்ற பின்னர் ஒருவர் கூட கொலை செய்யப்படவில்லை. கிரிக்கெட்டில் இலங்கையை இந்தியா வீழ்த்திய நாளன்று இலங்கை கடற்படை மீனவர் ஒருவரை கொலை செய்தது. அதனை தவிர்த்து ஒருவர் கூட கொலை செய்யப்படவில்லை. இலங்கை - இந்தியா இடையிலான மீனவர்கள் பிரச்சினையை மத்திய அரசு உன்னிப்பாக கவனித்து தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வருகிறோம். இந்திய கடற்படையும் இலங்கை மீனவர்களை கைது செய்து வருகிறது. கடந்த வாரம் வரை கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யாமல் இருப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன என தெரிவித்தார். இதனிடையே இந்த மருத்துவ முகாமிற்கு வந்திருந்த மருத்துவர்கள் தங்களை பாஜகவில் இணைத்துக் கொண்டு உறுப்பினர் அடையாள அட்டையை பெற்றுக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பாஜக மேலிட இணை ஒருங்கிணைப்பாளர் சுதாகர் ரெட்டி, பாஜக மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் மற்றும் மாவட்ட துணைத் தலைவர் மஞ்சு பார்கவி உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.